Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைய தலைப்பு ஒரு சக்தி வாய்ந்த உண்மை. ஆசை மட்டும் போதாது, அதை அடைய துணிச்சலும் வேண்டும். நமக்கெல்லாம் ஆசைகள் இருக்கு. யாராவது சொல்றாங்க, நான் ஆர்மியில் சேரணும், நான் நல்ல Body build பண்ணணும், நான் ஃபேமிலிக்கு நல்ல ஃபியூச்சர் கிரியேட் பண்ணணும். ஆனா அந்த ஆசையெல்லாம் பத்தின நம்ம வெற்றி வரை கொண்டு போகணுமா? இல்ல. ஏனெனில் ஆசை ஒரு தொடக்கம்தான். அதை உண்மையாக மாற்றுவது துணிச்சல். ஆசை எல்லாருக்கும் உண்டு தீதடி. ஆனால் துணிச்சல் ஒரு தீயிலிருந்து விலகி நிற்கிறது. எல்லாராலும் ஒன்ற முடியும். ஆனா அந்த தீயை கடந்து இலக்கை அடையணும் அப்பா அப்படின்னு நினைச்சவன் தான் வீரன். ஆசை சொல்றது, ஒரு நாள் நான் வெற்றி பெறுவேன். ஆனா துணிச்சல் கேட்டுக்கிறது, இப்போவே ஒரு படி எடுத்து வா, பயந்தாலும் போய் செய். அதுதான் ரெண்டு பேருக்கு ரெண்டு வாழ்க்கையை கொடுக்கிறது. ஒருவன் ஆசைகளோடு சாகிறான், மற்றொருவன் துணிச்சலோடு வரலாறை உருவாக்குறான். நாம செய்ய வேண்டியது என்ன? நமக்கு ஆசை இருக்கிறது, நல்லது. ஆனா அதை நிறைவேற்ற பயம் வருது, தடைகள் வரும், தவறுகள் நடக்கும். யாராவது நீ முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா துணிச்சல் சொல்றது, இவ சாதாரணம், நீ முன்னே போ. துணிச்சல் இல்லாம கருத்து ஆசை வெறும் கற்பனை. துணிச்சல் இருந்தால் ஆசை நிஜமாகும் இலக்கு. இந்திய இராணுவம் நம்மளுக்கு கற்றுத்தருவது, நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் ஆசையோட மட்டும் போர்ப்பீடம் போகல. அவர்கள் ஆசையை விட 1000 மடங்கு பெரிய துணிச்சல் எடுத்துக்கிட்டு போறாங்க. அவர்களுடைய ஆசை நாட்டை காப்பது. ஆனா அந்த ஆசையை உண்மையாக்க துணிச்சல், குளிர்காற்றில் நிற்கும் தைரியம், குடும்பத்தை விட்டு தூரம் செல்வது, உயிரையே பஞ்சாயத்து வைக்கும் மன வலிமை. நம்ம லைஃப்ல அது அளவுக்கு பெரிய சவால் இல்ல. ஆனா நாம தான் பயம் உருவாக்கி வெற்றியை தள்ளி வைக்கிறோம். வெற்றிக்கு 3 படிகள். ஒன்று, ஆசை, டிசையர். நீ என்ன ஆகணும்? உன் மனசு என்ன சொல்றது? அதை எழுதிக்கோ. இரண்டாவது தீர்மானமே டிசிஷன். இதை நான் அடைவேன்.
என்று ஒரு முடிவு பண்ணு. மூன்றாவது துணிச்சல், கரேஜ். பயமே இருந்தாலும் ஒரு படியெடு. பயத்தோட பாய்ந்து செல்றதுதான்டா துணிச்சல். ஆசை உனக்கு சக்தி தரும். ஆனா துணிச்சல் தான் உன்னை வெற்றிக்கு தள்ளும். உனக்கு ஆசை இருக்கிறதா? அதுவே உன் முதல் ஆயுதம். உன்னிடம் துணிச்சல் இருக்கிறதா? அதுவே உன் ரகசிய வெற்றி சூத்திரம். இந்த இரண்டையும் சேர்த்தால் நீ வேண்டியது எல்லாம் அடைய முடியும். இன்று முதல் ஒரு மாற்றம். இனிமேல் ஆசை மட்டும் வைத்துக்கிட்டு காலம் வீணடிக்காதே. ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு action எடு. Army join ஆகணும் என்கிறாயா? இன்று workout start பண்ணு. Body build செய்யணும். Junk food reduce பண்ணு. சக்சஸ்ஃபுல் ஆகணும். ஃபோன் யூசேஜ் குறை, பிராக்டிஸ் அதிகரிக்க ஸ்டெப் எடு. அதுவே துணிச்சல். துணிச்சல் இருந்தா வெற்றி தவிர வேற எதுவும் வராது.